Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்களா? முழு கத்திரிக்காயை கட் பண்ணிக்கணுங்க. முதல்ல ஒரு வாணலி வச்சுங்க. 4 பல் பூண்டு, ஒரு 10 வெங்காயம், ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க, குருமிளகு அரை ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா வணக்கலாங்க. வணக்கிட்டு தக்காளி 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வணக்கலாங்க. தக்காளியை நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. தேங்காய் கால் மூடி ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே பரட்டிக்கிட்டே இருக்கலாங்க. கத்திரிக்காயினால் நம்மளுக்கு என்னென்னலாம் சத்துனாங்க, நார் சத்து இருக்குங்க, வைட்டமின் சி, K, B6 தாதுக்கள், மக்னீசியம், மாங்கனீஸ், தாமிரம், பொட்டாசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த ஒரு சத்தான காய்கறிங்க. இது வந்து செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது, ரத்த அழுத்தத்தை சரி பண்ண உதவுகிறதுங்க. தக்காளியெல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்களா? எடுத்து தேங்காயும் போட்டாச்சுங்க. அதோடைய எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்துடுவோம். ஆற வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரம் கொண்டு போய் ஃபேன் காற்றுல வைங்க, ஆறிடும். அதுக்கப்புறம் அதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே வந்துங்க கட் பண்ணிக்கலாங்க எல்லாத்தையும். பாருங்கள், சின்ன சின்ன கத்திரிக்காயாக நான் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கிறேங்க. இப்படி கட் பண்ணும்போதே நம்ம உள்ளே பார்த்துக்கணுங்க. ஏதாவது புழு இருந்துன்னா அதை தூக்கி போட்டுருங்க. தண்ணி ஊற்றிக்கிங்க மெயினாக, இல்லைன்னா காரல் அடிச்சிருங்க கத்திரிக்காய். இந்த மாதிரி பொடி கத்திரிக்காயாக வாங்குங்க, குட்டி குட்டியாக. சின்ன வெங்காயம் 15-20 வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கிங்க எல்லாத்தையும். இது வந்துங்க எலும்பு ஆரோக்கியத்தை எல்லாம் மேம்படுத்த உதவுங்க. தோள்களுக்கெல்லாம் சிறந்தது. அதே டைமில் நுரையீரல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குங்க. மேலும் இது புகைப்பிடிப்பதை மறக்கவும் வந்து இந்த கத்திரிக்காய் ரொம்ப உதவியாக இருக்குங்க. கத்திரிக்காயை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்குங்க. உள்ளே பார்க்கணுங்க கட் பண்ணும்போது. நான் பாருங்கள் காம்போடையே போடுறேன். அருமையாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். செட்டிநாட்டுக்காரங்கெல்லாம் இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா? வெங்காயமெல்லாம் அறுத்து வச்சுக்குங்க. ஒரு 20 வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துறேங்க. இப்போ வேறு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி சூடானுன்னு ஆயில் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்தலாங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துறேங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதோட வெந்தயம், ஜீரகம் அரை ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனுங்க. சின்ன வெங்காயம் 20 வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். 7-8 பல் பூண்டுங்க. இது வந்து தாளிக்கிறக்காக நம்ம போடுறோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க.
கண்ணாடி பத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. கத்திரிக்காய் சாப்பிட்றனால குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நார்ச்சத்து பசியை அது கட்டுப்படுத்தி நிறைவாக உணர வைத்து எடை குறைய வைக்கிறதுங்க. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மூளைச்செல்களை பாதுகாத்து அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறதுங்க இந்த கத்திரிக்காய்ங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டேங்க. அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற முழு கத்திரிக்காயாக போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நான் வந்து காக்கிலோ கத்திரிக்காய் போட்டிருக்கறனால உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. கல் உப்பு போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லா பெரட்டி விட்டே இருங்க. எண்ணெயிலேயே கத்திரிக்காய் நல்லா வணங்கிடணுங்க. முக்கால் பாத்துக்கு நல்லா வணங்கிடணுங்க. மஞ்சத்தூள் வந்துங்க ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரட்டி விடுங்க. உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. காய் அப்படியே சிம்மில் வச்சு நல்லா எண்ணெயிலேயே வணக்குங்க. அப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் அந்த பேஸ்ட்டு எல்லாம் கத்திரிக்காய் முக்கால் பாத்துக்கு வெந்த வரைக்கும் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் வந்துங்க 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதோடு நாம் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அது 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. காரம் நல்லா வேணும்னா நீங்கள் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. காய் ஓரளவுக்கு வந்த பிறகு மசாலாத்தூள் போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டுடுங்க. பெரட்டி விட்டு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. அப்படியே கத்திரிக்காய் வெந்துகிட்டே இருக்கட்டுங்க. நம்ம எண்ணெயிலேயே பாதி வேக வச்சுட்டோம். சும்மா ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டுங்க. அதுக்குள்ளே போய் அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் பூண்டு எல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு வந்து அதையும் ஊற்றிட்டு நல்லா அந்த மசாலாவெல்லாம் பச்சை வாடை போகணுங்க. மசாலா பூரா கத்திரிக்காயில் ஆட் ஆகணுங்க. நல்லா அப்படியே பெரட்டி விடுங்க. கெட்டியாக இருக்கும்போது கொஞ்சம் நேரம் பெரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் தண்ணி ஊற்றிங்க. அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே கெட்டியாக இருக்கிற மசாலா ஒரு 10 நிமிஷம் அப்படியே கத்திரிக்காயோடு வணங்கணுங்க. அப்போ தான் கத்திரிக்காயை அந்த பிளவுப்பட்ட இடத்துலையெல்லாம் உள்ளே போய் நல்லா மசாலா இதாகுங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. மிக்சியில் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் ஆட் பண்ணி மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா தளப்புலன்னு கொதிக்கும். புளி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருந்தேங்க. அதையும் நல்லா கரைச்சி வடிகட்டிடலாங்க.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நீங்கள் இந்த மாதிரி புளி ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா 10 நிமிஷம் மூடி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி தலை புலான்னு கொதிச்சதுன்னா உங்களுக்கு மசாலாவெல்லாம் பச்சை வாடை போயிருங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம நல்லா தலைப்புலான்னு கொதிக்கிட்டுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. உங்களுக்கு செட்டிநாடு ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பட்டனை தட்டிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. இல்லை நீங்கள் அதே வடச்சட்டிலேயே வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாங்க, உங்களோட இதுதாங்க. நான் எப்போ சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்குவேங்க. வடச்சட்டியை கழுவி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு தாங்க அப்புறம் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளை இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.